கமல் வரிசையில் நடிப்பு அரக்கனாக புது புது கேரக்டர்களை தேடி தேடி நடித்து வருகிறார் விக்ரம் அவர்கள். இன்னும் சொல்ல போனால் உசுர கொடுத்து நடிப்பது இவருக்கு அல்வா சாப்பிடுவது மாதிரி. தற்பொழுது இவர் நடிப்பில் உருவாகி இருக்கும் தங்கலான் விரைவில் வெளிவரவுள்ளது. அதேபோல் சியான் சிக்ஸ்டி டூ படத்திற்கும் பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. இப்படி பிஸியாக இருக்கும் விக்ரம் இன்று தன்னுடைய ஐம்பத்தி எட்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். கடந்த முப்பத்தி ரெண்டு வருடங்களாக தோல்வி, கஷ்டம் என பலவற்றை கடந்து இன்று வெற்றி நாயகனாக இருக்கும் இவருடைய சொத்து மதிப்பு பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதன்படி விக்ரம் தற்பொழுது ஒரு படத்திற்காக முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். மேலும் சென்னையில் இவருக்கு சொந்தமாக சில வீடுகள் இருக்கிறது. அதிலும் தற்பொழுது அவர் இருக்கும் வீடு ஜிம் உள்ளிட்ட சகல வசதிகளுடன் உள்ளது. அதேபோல் இவரிடம் Porsche nine twenty two turbo Audi Q seven என பல லேட்டஸ்ட் மாடல் கார்களும் உள்ளன. இதன் மதிப்பு மட்டுமே ஏழு கோடியை தாண்டும் என்கின்றனர். அது மட்டுமின்றி சென்னையை தாண்டி பல இடங்களிலும் இவருக்கு சொத்துக்கள் இருக்கிறது. அதன்படி தற்பொழுது வரை விக்ரம் சேர்த்து வைத்திருக்கும் சொத்து மதிப்பு எண்ணூற்றி ஐம்பது கோடியாகும். இப்படியான நடிப்பின் மீது தீரா காதல் கொண்ட சியானுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.